நெல்லை மாவட்டம் மழை வெள்ளத்தினால நிறைய பாதிப்புகள், நிறைய சேதம். அங்கே உதவுவதற்கு மதிப்புக்குரிய எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களின் புதல்வர், மதிப்புக்குரிய புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உடன்பிறவா சகோதரர், மதிப்புக்குரிய நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள் அவரே முன்வந்து நிவாரணப் பொருள்கள் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதில் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அவரே முன் வந்து கொடுக்கறதுனால ரொம்பயுமே மக்கள் எல்லாருமே நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். உதவும் அன்பு கரங்கள் விஜய் அண்ணா, நீங்க வாழ்க வாழ்க வாழ்க. அதில் ஒரு சின்ன பதிவு நான் பார்த்தேங்க. என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு சகோதரிக்கு இவர் பொருள் கொடுக்குறாரு. அந்த பொண்ணு வேணாம் அப்படின்ட்டு ஃபோட்டோ மொத்தம் எடுத்துட்டு போறா. விஜய் அண்ணாவோட காலை தொட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அவ கிளம்பிட்டா. இவர் வேணாமா நீ கிளம்புமா அப்படின்ட்டாரு. எனக்கு இதுக்கு அர்த்தம் எனக்கு ரொம்ப நேரம் புரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, மழை வெள்ளத்துல எல்லாத்தையுமே இழந்து நிர்கதியா நிக்கிறாங்க, என்னோட பங்கும் அவங்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு அவ பெருந்தன்மையா அவ கண்ணால சொன்னதை அவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாருங்க. சரிடா தங்கம், நீ கிளம்புடா, அடுத்து வர்றவங்களுக்கு உன் பங்கையும் சேர்த்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு அவரும் சொல்லி அழகா வழி அனுப்பிச்சு வச்சாரு பாருங்க. மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பக்குவம் வேணுங்க. நம்ம இளைய தளபதி விஜய் அவர்கள்ட்ட நிறைய இருக்குங்க. மக்களான எங்களுடைய எல்லாருடைய வாழ்த்துக்களும், கண்டிப்பா சொல்றேன், எல்லாருடைய வாழ்த்துக்களும் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. நீங்க வாழ்க, உங்க புகழ் வளர்க.